நாவற்பழமரம், நாவல் மரம் என்று சொல்லலாம். நாவல் மரத்தின் பட்டை, பழம் என அனைத்தும் நமக்கு மருத்துவ குணம் கொண்ட சிறந்த மருத்துவ மரமாக விளங்குகிறது என்று சொல்கிறது சித்த மருத்துவம். நாவற்பழத்தில் உள்ள துவர்ப்பு சுவை சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. இதய நோய்கள் வராமல் பாதுகாக்கும் பண்புடையதாக உள்ளது. நாவல் பழத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கி உடல் நலத்தை காக்கிறது. உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தி நாம் ஆரோக்கியத்துடன் வாழ உதவுகிறது. உடல் எடை குறைத்தல், எலும்புகளை உறுதியாக்குதல், உடல் எடையை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றன. நாவற் பழம் மட்டுமல்லாமல் இலைகள், விதைகள், பட்டைகளும் கூட சிறந்த மருத்துவ குணம் கொண்டவையாக உள்ளன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாவற்பழ மரத்தின் கவிதை ஒன்றை வடித்து தந்துள்ளார் கவிஞர் இராஜமார்த்தாண்டன் அவர்கள். அந்த கவிதையை நாம் இப்போது கேட்கலாமா? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ஊரின் வடகோடியில் அந்த மரம். ஐந்து வயதில் அப்பா பார்த்தபோதும் இப்படியே தான் இருந்தது. ஐம்பதை தாண்டி இன்றும் அப்படியேதான். தாத்தாவின் தாத்தா காலத்தில் நட்டு வளர்த்த மரமாம். அப்பா சொல்ல கேட்டிருக்கிறேன். பச்சை காய்கள் நிறம் மாறி செங்காய் தோற்றம் கொண்டதுமே சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். பளபளக்கும் பச்சை இலைகளோடே கருநீல கோலி குண்டுகளாய் நாவற் பழங்கள் கிளைகளில் தொங்கும். பார்க்கும் போதே நாவில் நீரூறும். காக்கை, குருவி, மைனா, கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்றும் முதிர்த்திடும் சுட்ட பழங்கள் பொறுக்க சிறுவர் கூட்டம் அலைமோதும். வயது வந்த அக்காளுக்காய் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழம் பொறுக்கும் தங்கச்சிகள். இரவில் மெல்லிய நிலவொளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வௌவால் கூட்டம். தோப்பு முழுக்க பரவி கிடக்கும் மரத்தின் குளிர்ந்த நிழலிலே கிளியாந்தட்டின் சுவாரஸ்யம். புளியமிழாருடன் அப்பா வரும் வரை. நேற்று மதியம் நண்பர்களுடன் என் மகன் விளையாடியதும் அந்த மரத்தின் நிழலில்தானே. பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பேய்க்காற்றில் வேரோடு சாய்ந்து விட்டதாமே. விடிந்தும் விடியாததுமாய் துஷ்டி கேட்கும் பதற்றத்தில் விரைந்து செல்கிறார் ஊர் மக்கள் குஞ்சு குழுவான்களோடு. எனக்கு போக மனமில்லை என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். எனக்கு போக மனமில்லை என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். குன்றுகளின் நடுவே மாமலை போலே அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். குன்றுகளின் நடுவே மாமலை போல என்று கவிதை தந்திருக்கிறார் கவிஞர் இராஜமார்த்தாண்டன் அவர். அன்பிற்கினிய பிள்ளைகளே, நாவற் பழங்களை விரும்பி உண்ணுங்கள், உடல்நலம் காத்துக்கொள்ளுங்கள்.